நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் மூத்த குடிமக்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகம் முழுவதும் பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் அரசு பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்ளலாம் என்று முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் தலைமையிலான அரசு அறிவித்திருந்தது. இதனை தவிர்த்து மூத்த குடிமக்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணம் செய்யலாம். இதற்கான மாதாந்திர டோக்கன்கள் வழங்கப்படும். இதனை பெறுவதற்கு குறிப்பிட்ட போக்குவரத்து கழகங்களின் பணிமனைகளில் குறிப்பிட்ட நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். அதன்படி ஜூன் மாதத்தை பொறுத்தவரை ஜூலை மாதத்திற்கான மாதாந்திர இலவச பயண சீட்டுகளை ஜூன் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சென்னையில் உள்ள நாற்பத்தி இரண்டு பணிமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் அடையாள அட்டை பெறவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை நாற்பத்தி இரண்டு பணிமனைகளிலும் டோக்கன்கள் வழங்கப்படும். மூத்த குடிமக்கள் தங்களுடைய இருப்பிட சான்று, ஆதார், வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்று, இரண்டு வண்ண புகைப்படம் இவைகளை கொடுத்து அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மூத்த குடிமக்கள் பேருந்துகளில் இலவச பயணங்களை மேற்கொள்றதுக்கு இலவச டோக்கன்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணிமனைகளில் போய் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம குறிப்பிட்ட அடையாள சான்றுகளை எடுத்துட்டு போயிட்டு முதியோர்கள் அவங்களுக்கான இலவச பயண டோக்கன்களை வாங்கிக் கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.